வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
ஒரு அரசாங்கத்தையே நடுரோட்டில் அமர வைத்த பெருமை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியையே சேரும் என்று puducherry உள்துறை அமைச்சர் namachivayam காட்டமாக விமர்சித்துள்ளார். காரைக்காலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், CBSE பாடத்திட்டம் குறித்து puducherry ஆசிரியர்களுக்கு தொடர்ந்து பயிற்சி அளித்து வருவதாக கூறினார். மேலும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியை கடுமையாக அவர் விமர்சித்தார்.
தொடர்ந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை மக்கள் மத்தியில தொடர்ந்து சொல்லி இந்த அரசியல் ஆதாயத்திற்காக முன்னாள் முதலமைச்சர் அவர்களும் முன்னாள் கல்வி அமைச்சர் அவர்களும் இதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி கிடையாது. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை ஆரம்பிச்சதே அவங்க தான். 1வதுலேருந்து 6வது வரைக்கும் அவர் தானே ஆரம்பிச்சாரு. அது தொடர்ந்து தானே இப்போ சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். நாங்கள் என்னமோ புதுசாக கொண்டு வந்துட்ட மாதிரி பேசுறது வந்து மக்களுடைய எல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னு நினச்சி அவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான ஒரு செய்தி. முதல்ல அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நிரப்பப்படாமல் இருந்த காலி பணியிடங்கள்லாம் இன்னைக்கு நிரப்பியிருக்கிறோம். இளைஞர்களுக்கு கிட்டத்தட்ட 4500 பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு நேரடியாக கொடுத்துருக்குறோம். அதாவது காவல்துறையில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில், அதே மாதிரி நிர்வாக சீர்திருத்த துறையில், இன்னைக்கு எல்லா துறையிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் எலக்ட்ரிசிட்டியில் எடுக்க போகிறோம், காலி பணியிடங்களை நிரப்ப போகிறோம். அதுக்கான எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் எடுக்க போகிறோம், ஜே எடுக்க போகிறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர் எடுக்க போகிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு காலி பணி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை இன்னைக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரியுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை இன்னைக்கு வந்து பெருக்கி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லா வகையிலும் இன்றைக்கு நம்முடைய தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியும் சரி, அசம்பிளியில் பட்ஜெட்டில் சொன்ன வாக்குறுதியும் சரி, இன்னைக்கு எந்தெந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்தோமோ அந்த வாக்குறுதியெல்லாம் இன்னைக்கு நினைச்சிடும். ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக பொய்யா ஒரு செய்தியை சொல்லியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க எதிர்கட்சிகள். என்னமோ அவர் என்னமோ எல்லாரையும் அவர் 5 வருஷத்துல பாலாரம் தேனாரும் ஓடிட்ட மாதிரியும், அப்ப அந்த கவர்மெண்ட் நானும் தானே இருந்தேன், கிரண்பேடி ரோட்ல உட்காந்துருந்தோம்ல, நடு ரோட்ல உட்கார வச்ச பெருமை முன்னாள் முதலமைச்சர் தான் சார். ஒரு அரசாங்கத்தையே அமைச்சர் முதலமைச்சர் உள்ளிட்ட எல்லாரையும் கொண்டு போய் நடு ரோட்ல உட்கார வச்ச பெருமை அவர் தான் சாரும். இன்னைக்கு அது மாதிரி இருந்த ஒரு பாண்டிச்சேரியில இன்னைக்கு இந்த 4 ஆண்டு காலத்திற்குள்ள எவ்வளவு பெரிய வளர்ச்சியை இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்குது.